புதுச்சேரி காவல்துறையில் காவல் கண்காணிப்பு அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம். புதுச்சேரி காவல்துறையில் பதினான்கு காவல் கண்காணிப்பு அதிகாரிகள் அதிரடி இடமாற்றத்தை வெளியிட்டது புதுச்சேரி உள்துறை செயலகம். புதுச்சேரி காவல் கண்காணிப்பாளர்களாக பணியாற்றி வந்த பாலச்சந்தர், வீரவல்லவன் உள்ளிட்டவர்கள் பணி ஓய்வு பெற்ற நிலையில் காலியாக உள்ள அந்த இடங்களுக்கு புதிய காவல் கண்காணிப்பாளர் நியமிக்கும் நோக்கத்திலும், மேலும் மூன்று ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணிபுரிந்த காவல் கண்காணிப்பு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யும் நோக்கிலும் அதிரடி இடமாற்றத்தை அறிவித்தது. அதன்படி காவல் தலைமையாக காவல் கண்காணிப்பாளராக மோகன்ராஜ், வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளராக ரகுநாயகன், தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளராக செல்வம், மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளராக சுப்பிரமணி, கிழக்கு மற்றும் வடக்கு பகுதி போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளராக ராச்சனா சிங், தெற்கு மற்றும் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளராக பக்தவச்சலம், காரைக்கால் வடக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளராக முருகையன், புதுச்சேரி சிஐடி காவல் கண்காணிப்பாளராக பழனிவேல் மற்றும் ஆய்வாளர் பதவியில் இருந்து பதவி உயர்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் வரதராஜன் யானம் பகுதிக்கும் காவல் கண்காணிப்பாளராக பணியிட மாற்றம் செய்து அதிரடி உத்தரவை வெளியிட்டது புதுச்சேரி உள்துறை செயலகம்.